வணக்கம் தமிழ்நாடு. JRCM Indian ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த RCM அப்படின்ற சிஸ்டத்துக்கு நான் வந்தேன். நமக்கு எல்லாருக்கும் RCM சிஸ்டத்தில் நம்முடைய upline, great upline mister Gopakumar, உங்களுக்கு நிறைய பேருக்கு அவரு தெரியும். நல்லா ஒரு பாராட்டு அவருக்காக கொடுக்கலாம். ஆக்சுவலி கோபகுமார் சார் முகாந்திரமா நமக்கு இந்த வாய்ப்பு இங்க தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு. ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்த்து 20 வருஷம் அங்கே வேலை பார்க்கும்போது தான் எனக்கு இந்த வாய்ப்பை பற்றி தெரிஞ்சது. அந்த வேலை விட்டுட்டு நான் ஆர்சிஎம்முக்கு வந்தேன். நான் ஜாஸ்தி டைம் எடுக்கல. அதுல எனக்கு என்ன கிடைச்சாச்சு முக்கியமான விஷயம், இதுவரைக்கும் இங்க சார் சொந்தல்னு ஒரு கிரீமா ஒரு மெசேஜ் எடுத்துருந்தா, நம்ம ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் ஆர்சிஎம்ல இருக்கு. அந்த மாதிரி ஒரு மெசேஜ் தான் RCM கொடுத்துருக்கு. அதாவது நமக்கு நோய் வர்றதுக்கு என்ன காரணம், what's the reason? Lack of nutrition, அப்புறம் கலப்பணம். இந்த ரெண்டு விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன்? அந்த சொல்யூஷன் எங்க இருக்குன்னு பார்த்தா எனக்கு தெரியும், ஆர்சிஎம்ல இருக்கும். 2007 தான் நான் ஏர்ஃபோர்ஸ் வேலை விட்டுட்டு ஆர்சிஎம்க்கு வந்தேன். அதுலேருந்து இது வரைக்கும் நானும் என்னோட ஃபேமிலி யாருமா ஒரு டாக்டர் கிட்ட போக தேவை வரல. That's a main advantage. ரெண்டாவது, 20 வருஷம் நான் ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்த்தேன். உங்களுக்கு தெரியும் ஒரு சேலரிட் எம்ப்ளாயி எவ்வளோ சம்பாதிக்க முடியும். 20 வருஷத்துல ஒரு பைக்கு தான் எனக்கு வாங்க முடிஞ்சது. அது லோன் எடுத்தா வாங்க முடிஞ்சது. என்னோட ஃபேமிலி அவ்வளோ ஃபினான்ஷியலி வெல்த்து கிடையாது. நான் எனக்கு அப்பாவுக்கு நாங்கள் வந்து 8 மக்கள் இருக்கு. அதில் நான் வந்து 6வது ஆள். எதுவும் சம்பாத்தியம் இல்லை. ஏன்னா ஆர்சிஎம்க்கு வந்ததுக்கு அப்புறம் 2011 நான் ஒரு வீடு வாங்கி திருச்சூர்ல 42 லட்சம். நான் 3 ஃபோர் வீலர் வாங்கியிருக்கேன். இப்போ என்கிட்ட இருக்குது டாடா ஹாரியர். ஒரு எம்ப்ளாயியா இருந்துட்டு ஒரு டாடா ஹாரியர் வாங்க முடியுமா? ஒரு வாட்டி வாங்கலாம், அது ஓட்ட முடியுமா? அதுக்கு முன்னாடி நான் வாங்கின புது வண்டி இண்டிகா விசா 3 லட்சம் கிலோமீட்டர் தாண்டியாச்சு. நான் வந்து எனக்கு ஏதோ இதாயிடுச்சு அப்படின்னு ப்ரௌடாக சொல்லல. RCM கொடுக்குற வாய்ப்பை பற்றி தெரியணும். நான் ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்தால் என்னோட லெவல் எப்படி இருந்திருக்கும், இப்போ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு. அது மட்டுமல்ல, எனக்கு ஒரு பையன் தான் இருக்கேன். அவன் வந்து MBBS முடிச்சாச்சு இன் பிரைவேட் மெடிக்கல் காலேஜ். நான் ஏர்ஃபோர்ஸில் வேலை பார்த்துட்டு இருந்தா மேபி ஒரு காலேஜில் அனுப்பிட்டு ஒரு என்ன சொல்றது நார்மல் கிராஜுவேஷன் அதை பண்ணி வைக்கிறதுக்கும் ஒரு பிரைவேட் மெடிக்கல் காலேஜில் MBBS முடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ பணம் தேவைப்படும்? ரெண்டு முக்கியமான விஷயம். மூணாவது, இதில் வந்து பணம் கிடைக்கும் அப்படி இல்லை. நீங்க நமக்கு தெரியும், விவசாயம் பண்ணலாலும் பிசினஸ் பண்ணலாலும் வேலை பார்த்தாலும் நமக்கு இன்கம் கிடைக்கும். ஏன்னா அதுக்கு ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? ஆர்சிஎம்ல ஒரு வாட்டி பணம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது நிற்கவே நிற்காது. அதாவது 140 கோடி மக்கள் இருக்கு இந்தியாவில். தமிழ்நாட்டில் எவ்வளவு இருக்கு? 8 கோடிக்கு மேலே இருக்கு இல்லையா? 8 கோடிக்கு மேலே இருக்கு. கேரளாவில் 3.5 கோடி தான் இருக்கு. இங்க தமிழ்நாட்டில் இப்போ வந்து பார்த்தா 2 எமரால்டு இருக்கு. அதெல்லாம் சிஸ்டம் நீங்க தெரிய போறேன். கேரளாவில் என்னோட டீமில் 19 எமரால்டு இருக்கு. அப்ப தமிழ்நாட்டில் எத்தனை வேக்கன்சி இருக்கும்? கேரளாவில் 3.5 கோடி தான் மக்கள் இருக்கு, தமிழ்நாட்டில் 8 கோடி இருக்கு. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் 2 எமரால்டு தான் இருக்கு. அதுக்கு மேலே 6 ஸ்டார் எமரால்டு இருக்கு, 3 ரூபி இருக்கு, ஒரு ஸ்டார் ரூபி இருக்கு, அதுக்கு மேலே ஞான் சபையில் இருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவு வேக்கன்சி இருக்கு? ஹலோ, இதுதான் நான் பார்க்கணும் வாய்ப்பு. இப்போ இங்க வந்து ஜஸ்ட் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிச்சு, நிறைய பேருக்கு தெரியல ஆர்சிஎம் என்னன்னா. Without any prejudice just listen the session. ஒரு 1.5 மணி நேரம் நீங்க கவனமா பாருங்க இங்க என்ன நடக்குது. அதுக்கப்புறம் யாரு உங்களை கூப்பிட்டு இங்க வந்திருக்கா, அவர் சொல்றது பார்த்து உங்களுக்கு எந்த செக்மெண்ட் பிடிச்சிருக்கா promote that, use and promote. வேற எதுவும் தேவையில்லை. இங்க வந்து உங்களோட வயசு யாரும் கேட்கறது இல்ல, எவ்வளவு வரை படிச்சிருக்கு கேட்கறது இல்ல, ஆண்களா பெண்களா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எந்த காசு அது கேட்கறது இல்ல. அது மட்டுமல்ல, நீங்க இங்க சென்னையில் இருந்து இந்தியாவில் எந்த இடத்திலும் பிசினஸ் பண்ணலாம். அதாவது இப்போ ஒரிசாயில் ஒருத்தர் வந்து பல்லு விளக்கும் போது, கோதுமாவில் சப்பாத்தி சாப்பிடும் போது நம்ம காமராஜ் சாரோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் ஆர்சிஎம் கொடுக்கிறது. தேவை இருக்கா?
இருக்கு சார்.
எஸ்.
எஸ்.
ஆர்சிஎம்ல வெற்றி அடிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கா?
இருக்கு சார்.
அப்படி இருந்தால் இது போற நல்லா உஷாரா சொல்லலாம். ஆசை இருக்கா? ஆசை இருக்கா? வெற்றி அடிக்கணுமா? எஸ். நான் வந்து தமிழ்நாடுல இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டத்தை இதுவரை பார்க்கவே இல்லை. Nassar sir, Kamaraj sir, Asghar sir, இங்க நிறைய சீனியர் லீடர்ஸ் இருக்கு. இதுவரைக்கும் தமிழ்நாடு இந்த மாதிரி பெரிய ஒரு கூட்டத்தை நமக்கு ஆர்சிஎம் உருவாக்க முடியல. நான் சொல்றேன், கேரளாவில் வெளியே எவ்வளவு பிசினஸ் நடந்துட்டு இருக்கா, அதோட பெரிய பிசினஸ் சென்னையில மட்டும் நடக்க வேண்டி இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Every year இந்தியாவில் வந்து 2 கோடி மக்கள் பிறக்கிறாங்க. Technology is improving very fast. வருமானத்துக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? இனி கொஞ்சம் காலங்களில் நிறைய வேலைகள் இல்லாமல் ஆயிடும். அதாவது என்னுடைய ட்ரைனிங், ஏர்ஃபோர்ஸில் ட்ரைனிங் இங்கே தாம்பரத்தில் நடந்தது. அந்த டைமில் எனக்கு பேமெண்ட் கிடைக்கும் போது 4 மணி நேரம் கியூ நின்று அந்த பணத்தை வாங்கி பேங்கில் போய் அங்கே கியூ நின்று பேங்கில் டிடி எடுத்து, அந்த டிடி எடுத்த மறுபடியும் போஸ்ட் ஆஃபீஸில் போய் அங்கே கியூ நின்று அங்கே ரெஜிஸ்டர்டு போஸ்டில் போட்டு என் வீட்டுக்கு போய் சேரும்போது 10 நாள் ஆகுது. என்னோட அப்பாவுக்கு அந்த டிடி கிடைக்கும் போது அவர் அது வாங்கி மறுபடியும் ஒரு 12 கிலோமீட்டர் தூரம் தாண்டி ஒரு பேங்கில் போய் அங்கே போய் அந்த பணத்தை மாற்றி எடுக்கும் போது 15 நாள் ஆகுது, எவ்வளவு மேன் பவர் ஆகுது. இப்போ 16 செகண்டில் அந்த பணம் நான் என்னோட அக்கௌண்ட்ல உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன். நமக்கு அந்த காலம் வேணுமா, இந்த காலம் வேணுமா? ஹலோ,
இந்த காலம்.
அந்த காலமா வேணுமா?
இந்த காலம்.
நம்ம எல்லாரும் வந்து குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புறேன், காலேஜுக்கு அனுப்புறேன், டிகிரி முடிச்சுட்டு கோச்சிங்க்கு அனுப்புறேன் வேலைக்காக. வேலை கிடைச்சிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு அவர் வந்து அம்மா அப்பா எல்லாரும் நல்லா காப்பாற்றுவார். நடக்குவா? இந்த சிஸ்டத்தை கொஞ்சம் பாருங்க. 50, 60, 70 வயசானா மக்கள், சின்ன மக்கள் அவர்கிட்ட ஏதோ ஒரு கொடு தம்பி அப்படின்னு கேட்கறதோட அவசரம் வரக்கூடாது. ஆர்சிஎம்ல இருந்தா அவரே நீங்களே எல்லாம் பார்ப்போம். ஏன்னா இது எங்க பண்ண தேவையில்லை. தரமான பொருள், கலப்படம் இல்லாம பொருள், நாட்டு பொருள், ஊட்டச்சத்து நிறைய இருக்கு. இந்த பொருள் யூஸ் பண்ணும்போது நம்ம ஆரோக்கியத்தை நல்லா இருக்கும், நிறைய வருமானம் இருக்கும். இது மட்டும் சொல்லி கொடுத்தா போதும். யாருக்கு மூளை இருக்கு அவர் வந்துடும். அப்படியே ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கும் போது அதிலே பணம் வந்துட்டே இருக்கும். கம்பெனி இந்த சார்ந்த வீடியோஸ் கொடுத்தா நீங்கள் எத்தனை பேர் கவனமா கேட்டது தெரியல. 2000ல ஒரு பொருள் தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கு சார். 24 வருஷத்துல வந்து good morning good night everything பாருங்க, எவ்ரி திங் RCM. சார் சொன்ன மாதிரி good morning good night everything RCM. அந்த மாதிரி உங்களோட டீம்ல ஒரு 1000 ஃபேமிலி வரும்போது உங்களோட அக்கௌண்ட்டுக்கு மினிமம் 1 lakh income வந்துடும். அப்புறம் அதுக்கு மேலே கம்பெனி ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா போட்டுன்னா அந்த 1000 ஃபேமிலிஸ்ல ஒரு 500 ஃபேமிலி பொருள் வாங்கும் போது உங்களோட டேர்ன் ஓவர் ஜாஸ்தி வந்துடும், உங்களுக்கு இன்கம் ஜாஸ்தி வந்துடும். அது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோட டீம்ல நடக்கிறதா வியாபாரத்திலே எவ்வளவு டேர்ன் ஓவர் வருதா அது மூலமா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அப்படின்னா RCM எத்தனை காலம் இருக்கும்?
RCM எத்தனை காலம் இருக்கும்?
மனுஷர்களுக்கு இருக்கும்.
நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் இல்லை சார். அதுக்கப்புறம் சூரியனும் சந்திரனும் மனுஷன் எத்தனை காலம் இருக்குவோ அந்த காலம் வரைக்கும் RCM இருக்கும். எவ்வளவு காலம் பல்லு விளக்குவா, எத்தனை நாள் சாப்பிடுவா, எத்தனை நாள் நம்மள ட்ரெஸ் போடுவா, அத்தனை காலம் RCM இருக்கும். ஜஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டா போதும். அதுக்கப்புறம் அந்த களியே பார்த்துட்டே இருங்க. தயாரா?
தயார்.
Are you ready?
Ready sir.
ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு சின்ன மெசேஜுக்காக அகில மேடத்துக்கு மைக் கொடுக்குறேன். நான் ஏர்ஃபோர்ஸ் இருக்கும் போது கல்யாணம் பண்ணும்போது ஒரு கண்டிஷன் வச்சேன். எனக்கு தெரியுமா? சயின்ஸ் கிராஜுவேட் வந்து பிஎட் ஆயிருக்கணும், அப்பதான் நான் கல்யாணம் பண்ணேன். ஏன்னா ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல வந்து சிட்டிஸ்ல இருக்கும், எங்க போனாலும் சவுத் இந்தியாவில இருந்து படிச்ச ஒரு ஆளுக்கு வேலை கிடைக்கும். அப்புறம் வீட்டுக்கு இன்னொரு ஆளோட இன்கம் வரும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் ஆயிருக்கும், கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனாலே அப்படி ஒரு கண்டிஷன் போட்டு தான் நான் கல்யாணம் பண்றேன். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் RCM பற்றி தெரிஞ்சு நான் ஆர்சிஎமோட சாரி ஏர்ஃபோர்ஸ் வேலை வேணான்னு பண்ணும்போது அவர் என்ன நினைச்சிருக்கோம், அவர் வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்கோம். என்னோட மாமனார் ரொம்ப நல்ல மனிதர், இல்லாட்டி நான் வந்து கால் இல்லாம இங்க வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கு இல்லையா? நான் அந்த மாதிரி கடுமைப்பட்ட இதை அவர் பண்ணல. அவருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சது, இந்த வாய்ப்பு தெரிஞ்சது. அதனால நான் முகாந்திரமா இந்த என்னோட டீம்ல கிட்டத்தட்ட 6.5 கோடி ரூபாய் எவ்ரி மந்த் மக்களுக்கு வருமானமா இன்கமா கொடுத்துட்டு இருக்கு. That's the position of Sapphire. So Akila will speak to you. Thank you.
Thank you Murthy sir. எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் RCM.
Jai RCM.
எனக்கு வந்து தமிழ் அவ்வளோ ஃப்ளூயன்சி இல்லை, ஆனால் தமிழ் மலையாளம் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பேச போறேன். அந்த நான் இப்போ மூர்த்தி சார் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் ரொம்ப லக்கி தான். நான் RCMல வர டைம்ல இந்த மாதிரி ட்ரைனிங் ஒண்ணுமே இல்லை, ப்ராடக்ட் இல்லை, ட்ரைனிங் இல்லை, ஒரு சக்சஸ்ஃபுல் லீடர்ஸ் இல்லை, ஒரு நல்ல RCM outlet பார்க்கவே இல்லை. அந்த டைம்ல தான் RCMல வந்திருக்கு. ஆனா இப்போ வந்து நீங்களுக்கு நிறைய வண்டர் வேர்ல்டு மாதிரி அவுட்லெட் இருக்கு, நிறைய வண்டர் வேர்ல்டு இருக்கு, நிறைய சக்சஸ்ஃபுல் லீடர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி ULP training இருக்கு. அப்போ நீங்க கவுண்ட் பண்ணணும், எவ்வளவு நாள் வேணும், எவ்வளவு டேஸ் வேணும் எனக்கு சஃபேர் ஆவான். அவ்வளவு அவசரம் வந்திருக்கு RCMல. ஆனா அதுக்கு படிக்கிறதுக்குள்ள மைண்ட் வேணும். RCM என்னதான் எவ்வளவு பேரோட லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணியாச்சு தெரியுமா? இப்ப நம்ம எல்லாம் வந்து சாதாரண நார்மல் பீப்புள். நான் மூர்த்தி சார் கிட்ட சொல்லியிருக்கேன், முதல்ல இந்த டைரக்ட் மார்க்கெட்டிங் ஆனா கொஞ்சம் ஸ்மார்ட் பிசினஸ் தான். நல்ல ஸ்மார்ட்டாയി பேசுന്ന யாரு அவங்களுக்கு தான் மட்டும் முடியும், மட்டும் தெரியும், அவங்க தான் சக்சஸ்ஃபுல். என்னோட மூர்த்தி சார் அவ்வளவு ஸ்மார்ட் லீடர் எல்லாம் இருந்த, அதனால நான் மூர்த்தி சாருக்கு இந்த அட்வைஸ் கொடுத்தாச்சு. ஆனா he proved that ஸ்மார்ட்னஸ் ஒண்ணுமே வேண்டாம். அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்குள்ள மனசு வேணும். ஆளுகளை ஹெல்ப் பண்ணதுக்குள்ள மனசு வேணும். அந்த மைண்ட் யாருக்கு இருக்குதா அவங்களுக்கு சஃபேர் ஆக முடியும். இந்த மாதிரி லட்சங்களை கையில் வர முடியும். ஒரு சஃபேர் ஆவானா அவரோட டீமில லட்சங்களை வாங்கின நிறைய பேர் இருக்கும். ஒரு IAS IPS ஆபீசரோட ஜாஸ்தி சேலரி வாங்கின நிறைய பேர் அவங்களோட டீமில வரும். அதுதான் நான் கடவுளையோட பிளஸ்ஸிங் கிடைச்ச பிசினஸ் தான் இந்த RCM business. இப்போ நம்ம எங்க போயாலும் எங்க ஆளுகள் வந்துட்டு நம்மகிட்ட சொல்லிட்டு இருக்கோம், நீங்க நமக்கு கடவுளை மாதிரின்னு, நீங்க பார்த்தா உங்களோட கடவுளை மாதிரி. இந்த ஜென்மம் இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் போதும். லட்சங்கள்ல இம்பார்ட்டன்ஸ் இல்ல, இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் இந்த ஜென்மம் உங்களுக்கு கிடைக்கணும்னா RCM business நல்லா படிச்சிடுங்க, ப்ராடக்ட் நல்லா படிச்சிடுங்க. அதனால ULP வச்சிருக்கு. இப்ப வந்து நிறைய உமன் ஹெல்த் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கம்பெனி ப்ரையாரிட்டி கொடுத்திருக்கு, woman health and woman empowerment. அதனால இந்த மனிஷா மேடம் இங்க வந்திருக்கு. Nutri charge woman first importance கொடுத்திருக்குது. என்னோட மோன் இப்போ சொல்லியாச்சு இல்லையா, அவங்களோட சன் அவன் வந்து MBBS முடிஞ்சு இப்போ ஹவுஸ் சர்ஜன்சி பண்ணிட்டு இருக்க. அவன் எனக்கு சொல்லியிருக்க நிறைய வந்து பேஷண்ட்ஸ் அது லேடிஸ் தான். ஆனா ப்ராப்ளம் யாருக்கிட்டுமே சொல்ல முடியல. அவன் எனக்கிட்ட சொல்லியாச்சு, அம்மா எல்லாவுக்கும் சொல்யூஷன் RCM இருக்கு. நியூட்ரி சார்ஜ், காமா ஒரைசனால், கீசால் வந்து ஹைஜீனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்கு. ஹெல்த் அண்ட் ஹைஜீன் கம்பைன் பண்ணி ஒரு வீட்டிலும் போய் சொல்லி கொடுத்துடுங்க. நம்ம அதை தான் சொல்லி கொடுத்திருக்கு. நிறைய ஹோம் விசிட், நிறைய ஹோம் மீட்டிங், அதுதான் நம்மளோட சீக்ரெட். அதனால அந்த step by step, years by years, okay, our position convert பண்ணியாச்சு நிறைய. இப்போ வந்து சஃபேர்னு ஒரு பொசிஷன்ல இருக்கும்போ ரொம்ப ப்ரௌட் ஃபீலிங், ரொம்ப ஹாப்பி ஃபீலிங். நிறைய பேருக்கு லைஃப் கொடுத்தாச்சு, நிறைய பேருக்கு ஹெல்த் கொடுத்தாச்சு, ஹெல்த்தி ஃபேமிலி கிடைச்சாச்சு, நிறைய பேருக்கு கிடைச்சாச்சு. அதனால இந்த ஒரு சஃபேர் பொசிஷன் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து என்னோட பையனுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் கொடுத்திருக்கு, இந்த உலகத்தை பெஸ்ட் ப்ரொஃபஷன்னா அது RCM profession. மோன்கிட்ட நான் சொல்லியாச்சு, நீ வந்து டாக்டர், ஒரு பேஷண்ட்டையும் ட்ரீட் பண்ண முடியும். ஆனா RCM family நம்ம நினைச்சா அந்த ரோகம் வருதுக்குள்ள ரூட்டை கட்டு பண்ண முடியும். அதனாலே RCM வந்து இந்த உலகத்தில பெஸ்ட் ப்ரொஃபஷன் நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்னோட பையனுக்கு தான் கொடுத்திருக்கு. நீங்க என்ன நினைச்சு பாருங்க, ULP complete பார்த்துட்டு போகணும். அப்பதான் உங்களுக்கு இந்த RCM என்னது, இந்த ஒரு சிம்பிளி டைரக்ட் மார்க்கெட்டிங் அல்ல, இதுல ஃபியூச்சர் எல்லாம் மனசிலாக்கி புரிஞ்சு ഇന്ന് ഇവിടുന്ന് പോകണം. ഓക്കെ, എല്ലാവർക്കും all the best wishes. Okay, ഒരുപാട് ஃபேமிலி நிறைய கன்வெர்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு உங்களாலே முடியட்டேன்னு ഈ கடவுளை கிட்ட prayer. Okay, all the best wishes. Good RCM, Jai RCM.
யார் சொன்னது தமிழ் தெரியாதுன்னு? பேசுறதெல்லாம் தமிழ் தானே.
Thank you so much, Murthy sir. Thank you so much, Akila ma'am. And I think they really deserve a big round of claps for Murthy sir. Akila ma'am, thank you so much for gracing the event and providing your valuable energy. So my dear friends, in RCM system right now, Murthy sir was telling, this is a great powerful system, and I can proudly say today, each and every person in this meeting is very, very lucky. We are very, very lucky. So that is the reason we are sitting under the roof of RCM. Yes or no?
Yes.
Are we lucky or not?
Yes, sir.
I call we are very, very lucky, and I can proudly say I am very privileged to stand in front of all the future successful people of RCM. I really feel proud because I am in front of all the successful people. Yes, sir.
இங்க அமர்ந்திருக்கிற எல்லாரும் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா இப்பேற்பட்ட ரூஃப், இந்த கூரைக்கு கீழே RCMங்கிற கூரைக்குள்ள வந்து உட்கார்ந்திருக்கிற எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம், மிகப்பெரிய சாதனையாளர்கள், மிக சாதிச்சதை நிரூபிச்சவர்கள், நிரூபிச்சவர்கள் சொல்றதை கேட்டு வருங்கால சாதனையாளர்கள் உட்கார்ந்திருக்கீங்கிறத நான் நம்புறேன். நீங்க எல்லாருமே RCMல மாபெரும் சாதனையாளராக மாறுவீங்க. இந்த ப்ரோக்ராம் முழுதா கவனமா சொந்த சிந்தனைகளை விட்டு விட்டு ப்ரோக்ராம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் கத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப மேடம் அகிலா மேடம் சொன்ன மாதிரி எல்லாரும் சஃபயர் ஆகிறது ஈஸி. ஏன்னா ஸ்மார்ட்னஸ் இல்லாத மூர்த்தி சார் சஃபயரா இருக்கிறான்னு சொல்லிட்டாங்க, உண்மையை சொல்லிட்டாங்க. ஆனா நமக்கு தெரியும் மூர்த்தி சார் எவ்வளவு ஸ்மார்ட்னு. நமக்கு தெரியும் மூர்த்தி சார் எவ்வளவு ஸ்மார்ட்னு. ஆனா மனைவி இப்ப அப்படித்தான் நினைப்பாங்க, மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாத இவர் என்ன செய்வார், அதான் சொல்றேன். That's all. அப்போ பாவம் அப்புறாணி புருஷனாச்சே என்ன செய்வார்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா RCM அவரை ஸ்மார்ட்டா மாத்திருச்சுன்னு சொல்றாங்க. அதுபோல் நம்ம எல்லாரையும் RCM ஸ்மார்ட்டா மாத்தி எல்லாரையுமே சஃபயர் ஆக்குங்கிறது 100% நம்பிக்கையோட முழுமையா அந்த ப்ரோக்ராம் கவனிங்க. வாழ்த்துக்கள்.